ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த பில்டிங் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா Erode மாவட்டம் ஈங்கூருக்கு நியர்பையில் நல்ல ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, நாற்பது சென்ட் Land Area. இதில் மொத்தமாக நாற்பது சிமெண்ட் ஷீட் we room வந்து கட்டி விட்டுருக்காங்க. கம்பெனி கான்ட்ராக்டில் இருக்கிற நார்த் இண்டியன்ஸ் வந்துட்டு இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. மாதம் வாடகை மட்டும் பார்த்திங்கன்னா எண்பதாயிரம் வந்துட்டுருக்கு. இந்த இடம் அப்படியே பில்டிங்கோட சேல்க்குன்னு சொல்லியிருக்காங்க. நாற்பது சென்ட் இடம், நாற்பது வி ரூமோட இருக்குது. இந்த பில்டிங்கை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.